ஒன்பது பன்னிரெண்டு இருபத்தி நாலு இன்னைக்கு நெல்லையப்பர் கோயில்ல யானையால காலையில கஜ பூஜைக்கு வர முடியல. காரணம் என்னன்னா, அதற்கு காலில் சரியான வலி இருப்பதனாலும் இரண்டு நாட்கள் சரியாக தூங்காமல் இருக்கிறதுனாலையும், அதாவது படுக்க முடியல, அதால கால் வலி. அதற்கு சிலர் குறிப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் செவி வலி தான். அதற்கு வந்து எடை அதிகம் இருப்பதனாலும் முட்டி வலி இருப்பதனாலும் அதால தூங்க முடியாம கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு, திருநெல்வேலியை பொறுத்தவரை யானைக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய அளவில் வசதி வாய்ப்புகள் வந்து குறைவுதான் சொல்லலாம். அதனால இதை சரியான யானை முகாம், இயற்கை வைத்தியம் தான் ரொம்ப முக்கியம். மாடர்ன் வைத்தியம், அதாவது நவீன வைத்தியம் கொடுக்காம இயற்கை சார்ந்த இந்த கேரளா, தாய்லாந்து முறைகள்ல வந்து இயற்கை வைத்தியத்துல யானை வந்து நல்ல குணமாகுது. அதனால காந்திமதியை தொடர்ந்து குணப்படுத்தும் வகையில அதுக்கு ஏற்ற இடத்துக்கு இப்பவுமே மாற்றணும். அது வந்து ரொம்ப நோயானதுக்கு அப்புறம் அதை மாற்றி அதை நித நிதம் கஷ்டப்படுறதை பார்த்து எல்லாரும் மன துயரப்படாம இப்ப இருக்கிற ஓரளவு நல்ல கண்டிஷன்லயே அது இயற்கை மருத்துவத்துக்கு குறிப்பு ரொம்ப முக்கியம். இயற்கை சார்ந்த மருத்துவத்துக்கு அதை கொண்டு அதை வந்து சரி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். என்னோட கருத்து பலருக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளதாக இல்லாதாக இருந்தாலும் காந்திமதி யானை வந்து நல்லா இருக்கணும், அவளை அனுதினமும் பார்த்து வணங்கிய மக்கள் என்பதனால இந்த கருத்தை சொல்றேன். இதையும் நீ ஏன் வந்து அதிகாரிகிட்ட சொல்லேன்னா, அதிகாரிகள் வந்து என் கருத்தை ஏற்றுக்கலாம் ஏற்றாம இருக்கலாம். ஆனா பொது வழியில் உள்ளவர்கள் நிறைய பேர் சொல்லும் போது அது ஏற்றுக்கொள்வதாக மாறுகிறது. ஆஹ் இதுவும் என்ன அப்ப நான் உத்தரவிட்டதாக தான் நான் எண்ணுகிறேன். ஆஹ் காந்தி அம்மதி அம்மா சீக்கிரம் நல்லா இருக்கணும், அதுக்காண்டி தான் இந்த வார்த்தை. ஆஹ் நன்றி.